ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஷிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் அருளுரை. தாமரையில் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் மற்றும் பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும்? பகவான் இன்று நம்மை அன்பாகவும் இனிமையாகவும் நினைவுபடுத்துகிறார். எல்லா மதங்களும் இதயத்தில் இறைவனை இருப்பிடமாக கருதுகின்றன. இதயம் கடவுளின் கோவில் என்று இந்து மத நூல்களும் கூறுகின்றன. புனிதமான உபநிடங்கள் இதயத்தை தெய்வீகம் வசிக்கும் குகை என்றும் குறிப்பிடுகின்றன. தூய உள்ளம் கொண்ட மனிதன் கடவுளை காண முடியும் என்று பைபிளில் கூறப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களும் இதயத்தில் இறைவனின் இரு விரலுக்கு நடுவே அமைந்துள்ளதாக கருதப்படுகின்றன. சீக்கியர்களின் குருவான நானக் தூய்மையான இதயம் கொண்ட மனிதனை மட்டுமே உண்மையான சீக்கியனாக கருத முடியும் என்று அறிவித்தார். இதன் மூலம் இதயம் கடவுளின் இருப்பிடம் என்பதை பலவேறு நம்பிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. பல பெரிய ஆத்மாக்கள் இதயத்தை தாமரையாக அனுபவித்து இருக்கிறார்கள். சேற்றில் வேரூன்றி சேற்றில் நீரில் வளர்ந்தாலும் தாமரை தூய்மையாக ஜொலிக்கிறது. தாமரை தன் இதழ்களை திறந்தது போல பார்க்கும்போது ஆண்டவரே தயவு செய்து என்னில் வந்து குடியேறு என்று சொல்வது போல தோன்றுகிறது. சேற்றில் பிறந்தாலும் அதில் சுழல்வதில்லை. அசுத்தமான தண்ணீரால் சூழப்பட்டாலும் அது மாசுபடுவதில்லை. தாமரை மனிதனுக்கு கற்றுத்தரும் பெரிய பாடம் இதுதான். உன் மனதை கடவுளின் பக்கம் திருப்பி உன் இதயத்தை கடவுளுக்கு கோவில் ஆக்க வேண்டும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.